நெல்லை மற்றும் மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் துப்பாக்கி ஏந்திய கமாண்டோ பயிற்சி காவலர்கள் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகம் முழுவதும் ரவுடிகள் பட்டியல் தயார் செய்யப்பட்டு ரவுடிகளை ஒடுக்கும் பணி காவல்துறை மூலம் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தென்மண்டல ஐஜி பிரேமானந்த் சின்ஹா உத்தரவின் பேரில் நெல்லை மற்றும் மதுரை மாவட்டத்தில் ரவுடிகள் மற்றும் சந்தேகத்திற்குரிய நபரின் நடமாட்டத்தை கண்காணிக்க துப்பாக்கி ஏந்திய கமாண்டோ வீரர்கள் ரோந்து பணியில் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நெல்லையில் சீவலப்பேரி, திசையன்விளை, நாங்குநேரி, சேரன் மகாதேவி, முன்னீர்பள்ளம் உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல மதுரை அலங்காநல்லூர் மற்றும் நாகமலை புதுக்கோட்டை காவல் நிலைய சரகம் போன்ற முக்கிய காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் போலீசார் துப்பாக்கியுடன் இருசக்கர ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.